கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் தொடர்ந்து வேதத்தில் உள்ள சில பெண்மணிகளை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் இன்னொரு பெண்மணியை பார்க்க போகிறோம். அவருடைய பெயர் லேயாள். இந்த லேயாள் யார் என்று சொன்னால், ரெபேக்காவுடைய சகோதரன் லாபான் அவர்களுடைய மகள். இரண்டு மகள்கள் இருந்தாங்க. ஒருவர் பெயர் லேயாள், இன்னொருடைய பெயர் ராகேல். இதில் யாக்கோபு லாபானிடத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். ஆடுகளை மேய்த்து அந்த தொழிலை செய்து கொண்டு தன்னுடைய மாமனாருக்கு அவர் கீழே வேலை பார்க்கிறதான ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த நேரத்தில் யாக்கோபு யாக்கோபு வந்து லாபானிடத்தில் பெண் கேட்கிறான். எனக்கு உம்முடைய மகளாகிய ராகேலை எனக்கு கொடுக்க வேண்டும், எனக்கு ராகேல் ரொம்ப பிடிக்கும் என்று. ஆனால் லேயாளை பார்க்கும்போது லேயாள் தான் மூத்தவள். லேயாள் கொஞ்சம் கூச்ச கண்ணுடையவள். அவர் ஒரு மாதிரி அந்த ஒன்னரை கண் என்று சொல்வார்களே, அதே போல் அவளுக்கு வந்து கொஞ்சம் கூச்ச கண்ணாக இருக்கும். அதனால் அவன் வந்து ரிஜெக்ட் பண்ணுறான். ஆனாலும் கூட தன்னுடைய மாமன் என்ன சொல்கிறது என்னவென்று சொன்னால், இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் உனக்கு தருவேன், என்னுடைய பிள்ளைகளை வந்து நான் மற்றவங்களுக்கு கொடுக்கறத விட உனக்கே நான் தருவேன், நீ கவலைப்படாத, உனக்கு நான் வந்து நீ விரும்புகிற ரா ராகேலையே தருகிறேன் என்று சொல்கிறான். அது அதன் பின்பு பார்க்கும் பொழுது லாபான் அவனை ஏமாற்றி விடுகிறான். கல்யாணத்தின் பொழுது ராக ராகேலுக்கு பதிலாக ரே அந்த லேயாளை கொடுத்து விடுகிறான். அவனுக்கு ஒரு ஏமாற்றப்பட்டவனாய் ம திரும்ப வருகிற வேளையில் தன்னுடைய மாமனாகிய லாபானை பார்த்து சொல்கிறான், ஏன் இப்படி என்னை பண்ணிவிட்டீர்னு. அந்த நேரத்தில் அவர்களுக்குள்ளாக ஒரு டீல் ஏற்படுகிறது. நீ அமைதியாக இரு, நான் உனக்கு என்னுடைய மகள் ஏழு வருஷம், முதல்ல ஏழு வருஷம் லேயாளுக்காக வேலை செய்ய வேணும், அடுத்த ஏழு வருஷம் இந்த ராகேலுக்காக ரேச்சலுக்காக வேலை செய்ய வேண்டும் அப்படின்றதான நிபந்தனைகளை போட்டு ரெண்டு பெண்களையுமே யாக்கோபுக்கு மனைவியாய் கொடுத்து விட்டான். அதன் மூலமாகத்தான் இன்னைக்கு வந்திருக்கிறதான இஸ்ரவேல் சந்ததி இருக்கிறது. இல்லை இஸ்ரவேலிலே லேயாளுக்கு பிறந்த பிள்ளைகளிலே ரூபனிலிருந்து பார்க்கும் பொழுது ரூபன், சிமியோன், லேவி மற்றும் யூதா, அதற்கு பின்பு இசக்கார், செபுலோன், தீனாள் என்கிற ஏழு பிள்ளைகள் அவளுக்கு பிறக்கிறது. அதன் பின்பு அவளுடைய வேலைக்காரிகள் மூலமாக ஒரு சில பிள்ளைகள் பிறகு மொத்தமாக ரே ரேச்சலுக்கும் ராகேலுக்கும் இரண்டு பிள்ளைகள், யோசேப்பு, இவர்களெல்லாம் பிறக்கிறாங்க. ஆகவே இந்த வேளையில் லேயாள் ஒரு அவளுக்கு வந்து சில குறைபாடுகள் இருந்தாலும் கூட ஒரு சிறந்தவளாக இருந்தால் அவளுக்கு ஒரு சந்ததி இருந்தது, அநேக பிள்ளைகளை பெற்றாள் என்று பார்க்கிறோம். இன்றைக்கும் இஸ்ரவேல் சரித்திரத்தில் அவருடைய கோத்திர பிதாக்களுடைய தாயாக இருக்கிறார். ஆகவே இந்த வேளையில் கூட யாரையாவது ஒரு குறைபாடு உள்ளவர்களாக இருந்தாலும் கூட நம்ம அவர்களை குறித்து எந்த விதத்திலும் எண்ணாமல் அவர்களையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த வேளையில் இந்த லேயாளை குறித்து பார்த்தோம், அற்பமாய் எண்ணப்பட்டவள் ஆசீர்வதிக்கப்பட்டாள் என்று பார்க்கிறோம். ஆகவே இந்த வேளையில் லேயாளுக்காக தேவனை துதிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். லேயாளுடைய ஆண்டவரே நல்ல குணங்களுக்காக ஸ்தோத்திரம். அவள் மூலமாக வந்த ஆண்டவரே ஏழு சந்ததிக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க ஐயா. பெரிய காரியங்களை செய்யுங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையட்டும்.